வணக்கம் தோழர்களே. அதிமுக தன்னுடைய இறுதி காலத்தை எண்ணிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் sengottaiyan போன்ற மூத்த தலைவர்கள் கடந்த ஒரு வார காலமாக செப்டம்பர் 5ஆம் தேதி உங்க கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைத்துவிடும் என்று பூடகமாக செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தி கொண்டே இருந்தாங்க. என்ன நடக்குமோ அப்படின்னு அதிமுகக்குள்ள பல சலசலப்புகள் இருந்தது. கடைசியா இன்னைக்கு அவர் பேசியிருக்கிறார். 10 நாள் உங்களுக்கு டைம் தரேன் மிஸ்டர் எடப்பாடி, 10 நாள், அதுக்குள்ள உங்க கட்சியை விட்டு வெளியேறிய அத்தனை பேரையும் ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைத்து கட்சியை வலுப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா 11ஆம் நாள்ல இருந்து நான் அந்த வேலையில இறங்கி செய்வேன் அப்படின்னு ஒரு போடு போட்டிருக்கிறாரு. இது பெரிய அளவுல பின்னடைவை, ஒரு இறுக்கத்தை, ஒரு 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 கடினமான சூழலை அதிமுகவிற்கு உண்டாக்கி இருக்கிறது. என்ன நடந்துச்சு? தொடர்ந்து அதிமுகவை உடைக்கிற வேலையை யார் செய்கிறார்? பாஜக செய்கிறார். பல உதாரணங்களை நான் சொல்லுவேன். முதல்ல ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவிலிருந்து வெளியேற்றியது யாரு? எடப்பாடிக்கு முன்னாடியே அவர் வந்து வெளியேறிட்டார். வெளியேறி அம்மாவுடைய அம்மா ஜெயலலிதா அம்மாவுடைய சமாதியின் முன்னாடி உட்கார்ந்து தர்ம யுத்தம் நடத்தினார். அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க நமக்கு தெரியல. ஒருவேளை கட்சியை காப்பாத்துறதுக்காக ஓபிஎஸ்ஏ வந்து தர்ம யுத்தம் நடத்துறாராக்குன்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா கடைசியில என்ன ஆச்சு? மேடையில நின்னு துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி ஒரு வார்த்தை சொல்லும் போதுதான் நமக்கு உண்மை தெரிஞ்சது. அவர் தான் சொன்னாரு, என்கிட்ட ஓபிஎஸ் பேசினாரு, நீ இதை சரி பண்ணணும்னா தர்ம யுத்தம் நடத்து, ஜெயலலிதா அவங்களுடைய சமாதியில போய் உட்கார்ந்துக்கோ, கண்ணை திறக்காத, மீடியா வர வரைக்கும் பேசாம உட்காரு அப்படின்னு நான் தான் சொல்லி அனுப்புனேன். என்னய்யா இது, சசிகலா ஒரு லேடி, அதுக்கு முன்னாடி வேட்டி கட்டின ஆம்பளைங்க ஒருத்தன் கூட இல்லையா அப்படின்னு நான் கேட்டேன் அப்படின்னு மேடையில சொல்லும் போதுதான் ஆடிட்டர் குருமூர்த்தி யாருங்க? அவர் பாஜகவினுடைய ஒரு ஆளு, RSS கையாளு. அவர் தான் முதல்ல ஓபிஎஸ் வெளியேற்றுறார். வெளியே வந்துருங்க பாத்துக்கலாம் அப்படின்னு ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்த இவர் காரணமா இருக்கார். ஓபிஎஸ் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார் துணை முதலமைச்சராக பதவியேற்ற போது. அப்ப பத்திரிகைக்காரங்க கேட்ட போது அவர் சொன்னாரு, நான் துணை முதலமைச்சராக பதவியேற்க மாட்டேன்னு சொன்னேன், ஆனா என்னைய துணை முதலமைச்சராக பதவியேற்க சொன்னது நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ மோடி குரூப்ல இருந்து ஒருத்தர் வெளியே வந்துரு அப்படின்னு கட்சியை உடைக்கிறாரு. ஓபிஎஸ் வெளியே வந்து தர்ம யுத்தம் நடத்துறாரு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, பரவாயில்ல இப்ப போய் துணை முதலமைச்சரா சேர்ந்துக்க அப்படின்னு சொல்றாரு மோடி. இவர் போய் துணை முதலமைச்சரா சேர்றார். அப்போ ஓபிஎஸ் தெளிவா இயக்குகிற வேலையை பாஜக செஞ்சது. அடுத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா சசிகலா அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னு எல்லா ஏற்பாடும் முடிஞ்சது. கட்சியினுடைய பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார் சசிகலா.
ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு அப்புறம் முதலமைச்சர் ஆகிறதுக்கான எல்லா வேலையிலும் பார்த்தாங்க. நிறைய தமிழ் தேசியவாதிகள் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. காரணம், அவருடைய இணையர் நடராஜன், சசிகலா அவருடைய கணவர் நடராஜன் ஒரு தமிழ் தேசியவாதி. அவர் நல்லா வாசிக்கிறவர், படிக்கிறவர், எழுதுறவர். அவர் கூட இருக்கிறதுனால நிச்சயமாக பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு போகாம தமிழ் தேசியம் திராவிடம்னு இது ஒரு கூட்டுக்குள்ள இருந்துக்கலாம் அப்படின்னு தான் சசிகலா அவர்களை பலரும் ஆதரிச்சாங்க அந்த காலகட்டத்துல. ஆனா பாஜக என்ன பண்ணுச்சு, ஆளுநரை உடனே டெல்லிக்கு கூப்பிட்டாங்க. அப்ப ஆளுநர் வந்து பன்வாரிலால் தான் ஆளுநர். அவர் டெல்லிக்கு ஓடி போய் இருந்துகிட்டாருங்க, அங்கிருந்து வரவே இல்லை. இந்த அம்மா முதலமைச்சர் ஆகிறதுக்கு எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணிட்டு வெயிட் பண்றாங்க. வந்தவர் இந்த அம்மா மீது ஊழல் வழக்கை விரைவுபடுத்தி தண்டனை கொடுத்துட்டாங்க. நம்ம முதலமைச்சராகிறதுக்கு எடுத்தது மட்டும் இல்ல, சசிகலா அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் துரிதமா செய்தது பாஜக. அதுக்கப்புறம் தான் பரப்பன அக்ரஹாரா சிறையில 4 ஆண்டுகள் இருந்துட்டு வெளியே வந்தாங்க. அதுக்குள்ளேயும் கட்சி முடிஞ்சதா, கட்சியை கைப்பற்றியிருந்தாரு எடப்பாடியாரு, எல்லாமே முடிஞ்சது. எடப்பாடியாருடைய ஆட்சியும் பாஜக ஆட்சி தான். பாஜக காட்டுகிற அத்தனை இடத்துலையும் கையெழுத்து போட்டவர் எடப்பாடி. தன்னுடைய உயிர் போகிற கடைசி நிமிடம் வரை ஜெயலலிதா அவர்கள் ஜிஎஸ்டியை ஏத்துக்கல, நீட் தேர்வை ஏத்துக்கல, உதய் மின் திட்டத்தை ஏத்துக்கல. ஆனா அவர்கள் உயிருக்கு போராடிய கடைசி காலகட்டத்துல பொறுப்புக்கு வந்த ஓபிஎஸும் இபிஎஸும் இது எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு விட்டாங்க. அப்புறம் விவசாய சட்டங்கள் கையெழுத்து போடு, முத்தலாக் சட்டம் கையெழுத்து போடு, அப்புறம் சிஏ சட்டம் கையெழுத்து போடு, என்ஆர்சி என்பிஆர் எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டாங்க. அப்ப பாஜக தமிழ்நாட்டை ஆண்டா எல்லாத்துக்கும் எப்படி கையெழுத்து போடுவாங்களோ அது போல இபிஎஸ் குரூப்பும் கையெழுத்து போட்டு முடிச்சு விட்டாங்க. பெரிய வித்தியாசம் இல்லை. அதுக்கப்புறமும் வேலுமணி, தங்கமணி போன்ற கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் கையில வச்சுக்கிச்சு பாஜக. அவங்க மூலமாக அதிமுகவை கபாலிகரம் செய்கிற ஒரு மோசமான ஒரு நடவடிக்கை பாஜக மேற்கொண்டது. வேலுமணி அவர்களுடைய வீட்டு திருமண விழாவில் அண்ணாமலை கலந்துக்கிறார். ஒரு ஜெயலலிதா காலில் எப்படி விழுந்தாங்களோ அது போல அண்ணாமலையை விழுந்து விழுந்து கவனிச்சாங்க. அண்ணாமலை காலில் விழுந்தாங்க. எவ்வளவு மோசமான ஒரு அதிமுகவின் நடத்தைன்னு பாருங்க. வேலுமணி இதெல்லாம் நடந்துட்டு அந்த காலகட்டத்திலேயே மறைமுகமா தெரியாம போய் அமித்ஷாவை சந்திக்கிறார். அமித்ஷா போய் நேரடியாக சந்திச்சுட்டு வர்றார் வேலுமணி. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் கூட்டணி இல்லை என்று பேசிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் நடக்குது. போய் இவங்க கல்யாண வீட்டுக்கு போறாங்க, அவங்க வர்றாங்க, இவங்க போறாங்க, அமித்ஷாவை சந்திக்கிறாரு, அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கிறாரு, இப்படி போயிட்டே இருக்கு. வெளிப்படையா நம்ம மேடையில திட்டிக்கிறாங்க, உள்ள கூடி அப்படியே உறவு தொடர்ந்துகிட்டே இருக்கு. கடைசியில ஒரு கட்டத்துல நாங்க கூட்டணி தொடருவோம் அப்படின்னு மறைமுகமா கட்சிக்காரங்களுக்கே தெரியாம எடப்பாடியார் ஓடுறாரு டெல்லிக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துல சொல்றாரு, எடப்பாடியார் டெல்லிக்கு போயிருக்காரு கூட்டணி பேச அப்படின்னு. அப்பதான் எம்எல்ஏக்களா இருக்கிற அதிமுக காரர்களுக்கே தெரியும்.
இவ்வளவு செயல் திட்டங்களுக்கு பின்னாடி இருப்பது யார் அப்படின்னா பாஜக. பாஜகவுடைய ரோல் என்ன அப்படின்னா மாநில கட்சிகளோடு கூட்டணி வைத்து அந்த கட்சிகளை தின்று செரித்து காலி செய்வதுதான் அவருடைய அஜெண்டா. உதாரணமா உங்களுக்கு புரியுற பாடி ஒண்ணு சொல்றேனே, மகாராஷ்டிரால சிவசேனையோடு இவர்கள் கூட்டணி வச்சாங்க. சிவசேனையினுடைய அன்றைக்கு தலைவராக இருந்த உத்தவ் தாக்கரே அவர்கள் தான் அங்க முதலமைச்சரா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் முரண்பாடு ஏற்பட்ட உடனே டக்குனு என்ன பண்ணாங்க, இதே சிவசேனாக்குள்ள இருந்த ஏக்நாத் ஷிண்டே என்கிற ஒரு துரோகி, அவரை வச்சு கட்சியை ரெண்டா உடைக்கிறாங்க. கட்சியை ரெண்டா உடைச்சு அவர் மூலமா இங்க வந்து ஆட்சியை மாத்தி அந்த கட்சியை உடைச்ச ஏக்நாத் ஷிண்டே தங்கள் கூட்டணியில சேர்த்துக்கிட்டு, அதே போல தேசியவாத காங்கிரஸ் கட்சியை ரெண்டா உடைச்சு அதுல அஜித் பவாரை தங்கள் கூட்டணியில சேர்த்துக்கிட்டு தான் ஆட்சியை அமைத்தார்கள் போன தேர்தல. அதுக்கப்புறம் இந்த தேர்தல்ல வலுவா பாஜக ஜெயிச்ச உடனே உங்களை எல்லாம் முதலமைச்சராக்க மாட்டோம், நாங்க முதலமைச்சரா இருப்போம், நீங்க வேணா துணை முதலமைச்சரா இருங்க அப்படின்னு அத்தனை பேரை துணை முதலமைச்சரா போட்டு விட்டாங்க. அப்போ கட்சியை உடைப்பது, தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு ஏக்நாத் ஷிண்டே தனியா இருக்கிறாரு, இங்க உத்தவ் தாக்கரே தனியா இருக்காரு. உத்தவ் தாக்கரே அப்பா உருவாக்கிய கட்சி தான் சிவசேனாவே. ஆனா கட்சி சின்னம், கட்சி கொடி, கட்சியின் பெயர் யாருக்கு போகுது? ஏக்நாத் ஷிண்டேக்கு போகுது. கட்சியை உடைச்சிட்டு போனா துரோகிக்கு போகுது. தேர்தல் ஆணையத்தை கையில வச்சுக்கிட்டு அவருக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. கடைசியில இப்போ ஏக்நாத் ஷிண்டே அந்த கட்சியினுடைய வலுவான தலைவரா இருக்காரு. இந்த கட்சியை உருவாக்குனவங்களுடைய பேரம்பேத்திங்க புள்ள குட்டிங்க எல்லாம் தெருவில் நிக்குதுங்க. இதுதான் பாஜகவினுடைய அஜெண்டா. இப்ப அப்படியே இந்த பக்கம் தமிழ்நாட்டுக்கு வாங்க. கொஞ்ச நாளாவே அமித்ஷா ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தார். இபிஎஸ் அவர்களை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கேண்டிடேட்டா அவர் அறிவிக்க மறுக்கிறார். பல இடங்களை கேட்கப்பட்ட பிறகும் அவரு இல்லைங்க எடப்பாடி தான் முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லவே இல்லை. அதிமுகவிலிருந்து ஒருவர்ன்றார். இதுக்குள்ள ஒரு இக்கனா இருக்கு தோழர்களை புரிஞ்சுக்கணும். அதிமுகவில இருந்து ஒருவர் ஏன் நீங்க சொல்றீங்க? பொதுச் செயலாளர் தானே உங்களுக்கு முதலமைச்சரா வரணும்னு அதிமுகவுல ஒரு பிளான் இருக்கு. அப்படி பார்த்தா இபிஎஸ் தானே வரணும். நீங்க ஏன் அதிமுகல இருந்து ஒருவர்ன்றீங்க? அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. இதுக்கு இடையில தான் sengottaiyan கிளர்ந்து எழுகிறார். அப்படியே கோவப்பட்டு கொதிச்சு எந்திரிக்கிறாரு sengottaiyan. செங்கோட்டையனுக்கு அரசியல் தெரியும், ஆனா எல்லாரும் சுயநலவாதிகளா இன்றைக்கு மாறி இருக்கிறாங்க. கேட்க ஆள் இல்ல, கட்சியை கட்டி காப்பாத்த ஆள் இல்ல, எல்லாரும் பாஜகவின் அடிமைகளா மாறி இருக்கிறாங்க. பாஜக போடுகிற உத்தரவுக்கு தலையாட்டுகிற பொம்மைகளாக மாறி இருக்கிறாங்க. இப்பதான் sengottaiyan வெளியே வர்றாரு, போய் டெல்லியில சந்திக்கிறாரு, இங்க பாஜக தலைவர்களை சந்திக்கிறார், நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார். இவரை இபிஎஸ் அவர்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கு போக மறுக்கிறார். இப்ப அவர் பேரணியை நடத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப ஒரு கூட்டம் போயிட்டு இருக்காரு தமிழ்நாடு முழுவதும். அதுக்கு கூட தொடக்க விழாவுக்கு மேட்டுப்பாளையத்துக்கு போகல இவர். அப்ப கட்சிக்குள்ள ஒரு பெரிய பிரிவினைவாதம் வரப்போகுதுன்றது தெளிவா தெரிஞ்சுக்கிச்சு.
அதனாலதான் இபிஎஸ் அவர்களை முதலமைச்சர்னு சொல்லாம செங்கோட்டையனை மனசுல வச்சுக்கிட்டு வேலையை நகர்த்துறாங்க. இன்னமும் கட்சி கொடி, கட்சி சின்னம், கட்சி பெயருக்கான வழக்கு ஓடிட்டு இருக்கு. குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ள நீங்க எங்களுக்கு தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட போது நீதிமன்றத்திலே சொல்றாங்க, யாரு? தேர்தல் ஆணையம், நாங்க கூடிய சீக்கிரத்துல சொல்லிடுவோம், கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு. அந்த டைம் எதுக்கு தெரியுமா? இந்த பிரச்சனைகளை சரி கட்டுவதற்கு. இப்ப ஏன் ஒருங்கிணைக்கணும்? உடைச்சதே பாஜக தானே, இப்ப ஏன் ஒருங்கிணைக்கணும்? ஒருங்கிணைச்சாதான் ஓட்டு சிந்தாம இருக்கும். ஓட்டு சிந்தாம இருந்தாதான் கால் பதிக்க முடியாது. தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக கால் பதிக்க முடியும். அப்ப ஓட்டு சிந்தாம இருக்கணும்னா இப்ப அதிமுக ஒருங்கிணைக்கிற மாதிரியாச்சும் நடிக்கணும். இவங்க நோக்கம் அதிமுக ஒருங்கிணைச்சு வலுவான கட்சியா மாற்றுறது இல்லை. அதிமுகவினுடைய ஓட்டுகளை எல்லாம் நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு அதிமுகவின் கிளைக்கழகங்களை எல்லாம் உடைச்சு காலி பண்ணி அதை பாஜக கிளைக்கழகங்களா மாத்தி தின்று செரித்து கொண்டிருக்கிறது பாஜக. இந்த பாஜகவுக்கு எப்படி மகாராஷ்டிராவில் ஒரு ஏக்நாத் ஷிண்டே சிக்கினாரோ அப்படித்தான் sengottaiyan சிக்கி இருக்கிறார். தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு நெருக்கடியை இபிஎஸ்க்கு பாஜக கொடுக்குது. தொடர்ந்து கூட்டாட்சியின் போது கூட்டாட்சி கிடையவே கிடையாதுன்றதுல தெளிவா இருக்காரு இபிஎஸ். எடப்பாடி தெளிவா இருக்கிறாரு. நாங்க கூட்டாட்சி எல்லாம் கிடையாதுங்க, அந்த வேலையை விட்டுரு, நாங்க பெரும்பான்மையில வெற்றி பெறுவோம், நாங்க ஜெயிப்போம், நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னே சொல்றாரு. அப்ப இவங்க சொல் பேச்ச கேட்கறதுக்கு ஒரு அடிமை தேவை. அந்த அடிமை தான் முன்னாடி எடப்பாடியாரா இருந்தாரு, இன்னைக்கு sengottaiyan. இப்ப செங்கோட்டையனை வைத்து ஒரு அழுத்தத்தை குடிச்சு 10 நாள்ல நீங்க எல்லாத்தையும் சேருங்கன்றாரு. அதுக்கு முன்னாடி நாங்க 6 பேர் போய் எடப்பாடி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினோம். எஸ்பி வேலுமணி, தங்கமணி, அதுக்கப்புறம் பலரும் போய் ஒரு 6 பேர் போய் நாங்க ரொம்ப நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். ஆனா அவர் ஏத்துக்கவே இல்லை. எடப்பாடியார் எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் 10 நாள்ல நீங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைக்க வேண்டாம்னு நினைக்கிற ஒரு ஆளை 10 நாளைக்குள்ள ஒருங்கிணைக்கணும்னா நிச்சயமா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இது ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்கு. ஏற்கனவே பாஜக கூட்டணியில இருந்து எல்லாரும் விலகி இருக்கிறாங்க எடப்பாடியாரால. ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, ttv Dinakaran வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் நீங்க வந்து அந்த அம்மா தேமுதிக அவங்க வெளியே போயிட்டாங்க. அப்புறம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் வெளியே போயிட்டாரு. இப்படி எல்லா கட்சியும் வெளியே போயிடுச்சு. அதுல இருக்க தமிழ் மாநில காங்கிரஸும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி பிரிவும் தான் உள்ள இருக்கு. மத்த யாருமே இல்ல, வெளியே வந்துட்டாங்க. அப்போ இந்த ஒரு கூட்டணி நெருக்கடியை இவர் மேல திணிக்கிற ஒரு வேலையும் இந்த கும்பல் செய்யுது. அப்போ இதுல ரொம்ப திட்ட தெளிவா ஒன்னே ஒண்ணு தெரியுதுங்க, பாஜக செங்கோட்டையனை கையில வச்சுக்கிட்டு காய் நகர்த்த ஆரம்பிச்சிருக்கு, புதுசா ஸ்கெட்சை போட ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்கெட்ச் அடிப்படையில தான் எடப்பாடியார் இன்றைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதனுடைய நோக்கம் அதிமுகவை வலுப்படுத்துவது இல்லை, அதிமுகவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது.
அதிமுகவை தங்கள் எடுபிடிகளாக மாற்றுவது, அதன் மூலமாக தங்கள் பலத்தை பெருசாக்கிக்கிறது. இதுதான் பாஜகவினுடைய திட்டம். ஒருபோதும் அதிமுகவை வளர்த்தெடுப்பதில்லை. நமக்கு அதிமுக மேல ஒரு அக்கறை இருக்கு. ரெண்டு திராவிட கட்சிகள் இருந்தா பாஜக போன்ற ஒரு பச்சை காவி கும்பல் உள்ள வந்துடக்கூடாது இல்ல, அந்த இதுல நம்ம கவனமா இருக்கிறோம். அந்த கவலை நமக்கு இருக்கு. இந்த கும்பலை உள்ள நுழைய விட்டுறதுக்கு இவங்க ஒரு காரணமாயிடக்கூடாதுன்ற கவலையோட தான் நம்ம அதை பார்க்கிறோம். ஆனால் இங்க இருக்கிற யாருக்குமே, அதிமுக இருக்கிற யாருக்கும் இந்த இது இல்லை. இன்றைக்கு 13 எம்எல்ஏக்களோடும் ஒரு எம்பியோடும் இவர் போய் உட்கார்ந்து இந்த பிரஸ் மீட் நடத்தி இருக்கிறாரு sengottaiyan. பின்னாடி இருக்கிற அரசியல் ஒரு அழுத்தத்தை இபிஎஸ் கொடுப்பது, இபிஎஸ் வாயை அடைக்கிறது. அப்படி இல்லைன்னா கட்சி கொடி, கட்சி சின்னம், கட்சியினுடைய பெயரை எல்லாம் செங்கோட்டையனிடம் கொடுத்து ஓபிஎஸ்ஐ வெளியே தள்ளுறது. இதுதான் அவங்களுடைய பிளானு. பக்காவா இருக்கு பிளானு, எக்ஸிக்யூட் ஆயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக தொண்டர்கள் நினைத்தால் இந்த கட்சியை முடிச்சு விட்டுறலாம். பாஜக அதிமுகவின் ஒட்டுண்ணியாக இருந்து ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்குன்றத, பாஜக அதிமுகவின் ஒட்டுண்ணி ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்கு. அதிமுக தொண்டர்கள் தான் இதை சரிப்படுத்தணும். நேர்மையா அதிமுக நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீங்க என்ன முடிவெடுக்கணும்னு யோசிச்சுக்கோங்க. இப்ப எல்லாமே பாஜகவினுடைய ஸ்கெட்ச் பிரகாரம் நடந்துட்டு இருக்கு.